கதிர் டிவி சொந்தங்களுக்கு வணக்கம். பாஜகவோட நிலைமை நினச்சா ரொம்ப சிரிப்பாக வருது. எங்கேன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில். ஏன்னா ரெண்டு ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆச்சு. லைவ்ல கேமரா ஓடிட்டு இருக்குன்னு கூட தெரியாமல் பாஜக நிர்வாகி ஒருத்தர் பாஜகவோட தற்போதைய மாநில செயலாளர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் முன்னிலையில் புலம்பி தள்ளிட்டாரு. அவர் இருங்க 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 லேம லைவ் ஓடிட்டு இருக்குது, ஐயோ தயவு செஞ்சு பேசிடாதீங்கன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள உண்மையை உளறி கொட்டிட்டாப்புல. அதாவது வடிவேல் ஒரு படத்தில் ஒருத்தரை போய் மேலே முட்டிட்டு பேசாம போ அப்படின்னு சொல்லுவாப்புல. அப்புறம் விவாதம் வளரும், லேடன்ட்ட பேசுறியா பின் லேடன் அப்படிம்பாப்புல. அப்புறம் ரெண்டு எந்த ஒரு அடியும் இல்லாமல் உனக்கும் தீவிரவாதிகளுக்கும் தொடர்பு இருக்குன்னு ஒத்துக்கிட்ட பார்த்தியா அப்படிம்பாப்புல. அந்த மாதிரி பாஜக நிர்வாகி ஒருத்தர் வெளிப்படையாக உண்மையை உளறி மாட்டிக்கிட்டாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் உட்காந்துருக்காரு. அங்கே வந்து நேராக பாஜக நிர்வாகி ஒருத்தர் பாஜக இதில் டீம்லேருந்து கொடுத்த அந்த ஓட்டர் ஐடி, மன்னிக்கணும், அந்த வாக்காளர் பட்டியல் இதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த பையன் அப்படியே கொடுத்து, ஐயா நாங்கள் போய் ஓட்டு கேட்க போகிறோம், எல்லாம் பண்ண போகிறோம், உறுப்பினர் சேர்த்த போகிறோம், எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா மக்கள் எல்லாம் உங்களுக்கு நாங்கள் சோறு கூட போடுறோம், ஆனால் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியோட நிலைமை தமிழ்நாட்டில் மோசமாக இருக்குது. உள்ளபடியே மக்களுக்கு நம்ம ஒரு நன்றி தான் சொல்லணும். ஏன்னா பாரதிய ஜனதா எப்படிப்பட்ட கொள்கை உள்ள கட்சி, ஆர்எஸ்எஸ் தாயமைப்பாக கொண்ட கட்சி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மக்கள் பாஜகவை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. ஸோ அதற்கு மக்களுக்கு பெரிய நன்றி. ஏன்னா பாரதிய ஜனதாவுக்கு ஒரு பெரிய குழப்பம், எல்லா நாம மாநிலத்திலையும் நம்ம மதவெறியை தூண்டி தூண்டி வந்துட்டோம். தமிழ்நாட்டில் மற்ற மாநிலங்களை விட அதிக கோயில் இருக்குது. எண்பது தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே சாமி கும்பிட்ற மக்கள் தான், எல்லா நம்பிக்கையும் உள்ள மக்கள் தான். ஆனாலும் நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் தான் பாஜகவுக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஏன்னா பாஜகவில் மேல்மட்ட தலைவர்கள்லாம் இந்த விஷயத்தை சொல்லி புலம்புனதெல்லாம் நம்ம பல காலங்களாக கேட்டிருக்கிறோம். ஸோ பாஜக இவ்வளோ தூரம் பவரில் இருந்தும் ஆக்டோபஸ் கரங்களால் நாட்டையே கண்ட்ரோல் பண்ணியும் பல பணங்கள், அதாவது கணக்கில் அடங்கா பணங்கள் ஊழல் பண்ணி வச்சிருக்குது பாஜக. அப்படி இருந்தும் தமிழ்நாட்டில் பாஜக பருப்பு வேக மாட்டேங்குது அப்படிங்கிறது அந்த மா பாஜகவோட முக்கிய தலைவர்களுக்கும் ஆர்எஸ்எஸோட முக்கிய நபர்களுக்கும் தெரிஞ்சிருக்குது. அதோட ரிசல்ட்டாக தான் வெளியில் சொல்லாமல் நாங்கள் வளர்ந்துட்டோம் அப்படி இப்படின்லாம் அவங்க பூச்சாண்டி காட்டினாங்க. ஆனால் என்னன்னா ஒருத்தர் நேரடியாக உளறி நயினார் நாகேந்திரன் அண்ணனை சும்மா இருங்க இருங்கிறாரு, இருந்தாலும் அவர் உண்மையை சொல்லிடுறாரு. இது நியூஸில் லைவாக வருது. பாஜகவோட நிலைமை இப்படி தான் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிக்கலாம். ஒரு சின்ன டேட்டா தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்து யார் ஆட்சி அமைக்க போகிறா அப்படிங்கிறத ஒரு சின்ன டேட்டாவில் சொல்லிடுறேன். நீங்களே யோசிச்சுக்கோங்க யார் வருவா யார் வரமாட்டாங்கன்னு. ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே அதிமுகவோட வாக்கு வங்கி ரெண்டாயிரத்தி பதினாறில் கிட்டத்தட்ட ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா சின்ன சின்ன கட்சிகளோட கூட்டணி வச்சாங்க. யார் அண்ணன் தனியரசு இருந்தார், தமிமுன் அன்சாரி இருந்தார், அப்புறம் அண்ணன் கருணாஸ் இருந்தார், அப்புறம் சரத்குமார் அவர்கள் இருந்தாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகளோட தான் கூட்டணி வச்சாங்க. அதை கூட்டணி கூட எடுத்துக்க முடியாது. அப் அப்சல்யூட்டாக ரெண்டு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே இரட்டை இலையிலே தான் போட்டிட்டாங்க. அப்படி இருந்தும் அதிமுகவோட வாக்கு வங்கி எவ்வளோனா நாற்பது புள்ளி எட்டு எட்டு.
அப்போ திமுக கூட்டணியில் பெருசாக யாருமே இல்லை, காங்கிரஸ் மட்டும்தான் இருந்துச்சு. அதே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் காங்கிரஸ் தனித்து போட்டிட்டு வாங்கின வாக்கு சதவீதம் எவ்வளோன்னா நாலு புள்ளி முப்பத்தி ஏழு. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போது திமுகவும் காங்கிரஸ் மட்டும்தான் கூட்டணியில் இருந்துச்சு. அப்போது திமுக வாங்கின வாக்கு சதவீதம் எவ்வளோனா முப்பத்தொம்போது புள்ளி எண்பத்தஞ்சு, ஒன்றரை பர்சன்டேஜ் மட்டும்தான் வித்தியாசம். காங்கிரஸோட வாக்கை நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா கூட திமுகவோட ஓட்டு சதவீதம் எவ்வளோனா முப்பத்தாறு, அதிமுகவோடது நாற்பது புள்ளி எண்பத்தெட்டு, வெறும் நாலு சதவீதம் மட்டும்தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. இதுதானே தவிர வேறு எதுவும் பெருசாக இல்லை. அப்போது அந்த டைம் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு பாமக தனித்து போட்டிட்டுச்சு. அவங்க வாங்கின வாக்கு சதவீதம் அஞ்சு புள்ளி முப்பத்தாறு. ஸோ இதை அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு அப்புறம் அதிமுக, பாஜக, பாமக எல்லாம் கூட்டணி சேர்ந்து நின்னாங்க. கூட்டணி சேர்ந்து நின்றும் அந்த கூட்டணி வாங்கின வாக்கு எவ்வளோனா முப்பத்தோரு சதவீதம். இப்போது திமுக முப்பத்தொம்போது சதவீதத்தில் இருந்துச்சு, அதிமுக கூட்டணி நாற்பது புள்ளி எண்பத்தெட்டு சதவீதத்தில் இருந்துச்சு. அடுத்த தேர்தலில் அதிமுக கூட்டணி பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு சதவீதத்துக்கு வந்துருச்சு. முப்பத்தொம்போதுலேருந்து திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐம்பத்தி நாலு சதவீதத்துக்கு வந்திருக்குது. ஒரே ஜம்பில் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆட் ஆயிருக்கு. அடுத்து நடந்த தேர்தலில் உங்களுக்கு கணக்கு தெரியும். இப்போ கடைசியாக நடந்து முடிஞ்ச தேர்தல் இருக்குது பார்த்தீங்களா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல். அப்போது அதிமுக வாங்கின வாக்கு சதவீதம்ங்கிறது இருபத்தி மூணு, அவ்வளோதான். திமுகவோட தனிப்பட்ட வாக்கு வங்கியே இப்போதைக்கு முப்பத்தஞ்சுக்கு மேலே இருக்குது. ஸோ ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்திலே முப்பத்தஞ்சுனா இப்போ அதை விட ஒன்று ரெண்டு கூடி இருக்கலாம். முப்பத்தி ஏழில் திமுக வாக்கு சதவீதம் இருக்குது, அதிமுகவோட வாக்கு சதவீதம் இருபத்தி மூணில் தான் இருக்குது. அப்போது பாஜகவோட வாக்கு சதவீதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க திமுக கூட்டணியில் இல்லை, அதிமுக கூட்டணியில் தனித்து தான் இருந்தாங்க. அவங்களோட ஒரிஜினல் வாக்கு சதவீதம் ரெண்டு புள்ளி எண்பத்தாறு. அப்புறம் அதிமுகவோட கூட்டணி வைக்கிறாங்க. அப்புறம் இப்போ எப்படி அவங்க இவ்வளோ தூரம் பர்சன்டேஜை காட்டுறாங்கன்னா பாஜகவோட ஒரிஜினல் வாக்கு வங்கி என்னமோ மூணு டு நாலுக்குள்ளே தான். ஏன் சொல்கிறேன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க ஒரு பதினஞ்சு தொகுதியில் என்னமோ நின்னாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து அவங்க வாங்கின வாக்கு சதவீதம் அஞ்சு புள்ளி சம்திங். அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிமுகவோட சேர்ந்து நிற்கிறாங்க. அப்படியும் அவங்க வாங்குன வாக்கு சதவீதம் நாலு புள்ளி சம்திங். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க தலைமையில் தனி கூட்டணி ஃபார்ம் பண்ணுறாங்க. இப்போ அவங்க இருபதுக்கு மேலே தொகுதிகள் நிற்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அவங்க வாங்கின வாக்கு சதவீதம்லாம் பதினொன்று அப்படின்னா தொகுதிகள் எண்ணிக்கை அதிகமாகுது. முதல்ல அஞ்சு பத்து அப்படி தான் நின்னாங்க, இப்போ இருபதுக்கு மேலே நிற்கிறாங்க பார்லிமெண்ட் தொகுதியில். தொகுதி எண்ணிக்கை அதிகமாகுது. அது போக இன்னொரு விஷயம் என்னென்னா அதி மன்னிக்கணும், பாஜக தலைமையில் கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்கல்ல, அதில் வந்து பாமக உள்ளே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இவங்க அந்த பதினோரு சதவீத பிஜேபின்னு காட்டுறாங்கன்னா எதெல்லாம் கொண்டு வந்து காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தேவநாதன் யாதவ்ங்கிறவர் அவர் தனி கட்சி, அவரை தாமரையில் போட்டியிட வைக்கிறாங்க. டிடிவி தினகரன் அவர் தனி கட்சி, அவரையும் தாமரையில் போட்டியிட வைக்கிறாங்க. அப்புறம் ஏசி சண்முகம் அவரும் தனி கட்சி, அவரையும் தாமரையில் போட்டியிட வைக்கிறாங்க. இப்படியெல்லாம் இவங்களையெல்லாம் உள்ளே கொண்டு வந்து சேர்த்தி இதையெல்லாம் தாமரையோட வாக்காக கன்வெர்ட் பண்ணி காமிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சுத்த போய் பாஜகவோட வாக்கு வங்கி என்னமோ அரௌண்டு த்ரீ டு ஃபோருக்குள்ளே தான் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கணக்கு. அதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. இது அவங்களுக்கே தெரியும். இருந்தாலும் தனக்குண்டான மீடியா பலத்தையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு பயாஸ்கோப் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வாக்கு சதவீத அடிப்படையை நீங்களே யோசிச்சுக்கோங்க. தனிப்பட்ட திமுகவுக்கு இப்போவே முப்பத்தி ஏழு அல்லது முப்பத்தெட்டு இருக்கலாம். கூட விசிகா, காங்கிரஸ், இடதுசாரிகள், முஸ்லீம் லீக், இன்னும் பல பேர் இன்னும் எலெக்ஷன் டைமில் வரலாம். கமல்ஹாசன் இருக்கிறாரு. இந்த மாதிரி பலரும் இருக்கும்போது அந்த அணி அப்சல்யூட்டாக ஒரு ஃபார்ட்டி எயிட் ஃபார்ட்டி நைன் கடந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஓட் பேங்க் வச்சிருக்கிற ஒரு இடம். பா அதிமுக இருபத்தி மூணு, பாஜக நீங்களே தெரிஞ்சுக்கலாம், அது மைனஸ் ஃபோர்ஸ். அது பாமக ரெண்டாக இருக்குது. இப்போது எந்த பாமகன்னு சொல்ல முடியாது. இப்படியெல்லாம் இருக்கையில் யார் ஜெயிப்பா யார் ஜெயிக்க மாட்டாங்க அப்படிங்கிற விவாதத்தை நீங்களே எடுத்துக்கோங்க. விஜய் அவர்கள் இப்போ நிற்கிறாரு. விஜய் அவர்கள் நிற்கிறாருன்னா அவர் புது ஃபோர்ஸு. அப்போ விஜய் அவர்களோட வாக்கு சதவீதம் நிறையா விஜய் எடுக்கும்போது ஆட்சி எந்த ஆட்சியாக இருந்தாலும் ஒரு அதிருப்தி இருக்கத்தான் செய்யும். ஆட்சிக்கு எதிரான வாக்குகள்ங்கிறது ரெண்டாக பிரியும். அப்போது அதுவும் யாருக்கு மைனஸ்னு எடுத்துக்கோங்க. ஸோ போட்டி மூணு முனை நாலுங்கிறாங்க. நாலு இருக்கவன் நம்ம கணக்கெடுக்க வேண்டாம். ஏன்னா அவன் ஒரு வெத்து வேட்டு நாளாக தான் இருக்கிறவன், அவன் எதுக்குமே யூஸ் இல்லை சீமான்ங்கிறவன், அவனை விட்டுருங்க, போட்டியிலே சேர்த்தாதீங்க. இப்போ விஜய் அவர்கள் இருக்கார், அவர் ஒரு புது ஃபோர்ஸு. அவர் வந்து ஒரு பிரிக்கக்கூடிய வாக்குகள்னு பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு எதிரான வாக்குகளையும் பிரிப்பார். இதனால் அதிமுகவுக்கு தான் பெரிய டேமேஜு. அதனால் அதிமுகவோட முன்னணி தலைவர்கள் கூட விஜய் நிற்கிறனால ஒரு சில தயக்கத்தோடு இருக்காங்க அப்படிங்கிறத முன்னணி பத்திரிகையாளர் துக்ளர் இத இதயாங்கிறவர் வெளிப்படையாகவே ஜீவா டுடேல சொல்லியிருக்காரு. அதிமுக வெகுவாகவே அப்செட் ஆகியிருக்கிறாங்க. நான் விஜய் அவர்களால் பிரியக்கூடிய வாக்குகள் வந்து நம்மளுக்கு ரொம்ப சேதாரத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு பலரும் சீட்டு கேட்குற கூட தயங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக பாஜக கூட்டணினா அதிமுகவுக்கு வாக்களிச்சிட்டு இருந்த ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் சிறுபான்மையினர் இஸ்லாமியர் கிறிஸ்துவர்கள்லாம் வந்து ஒருவித அப்செட்டில் இருக்கிறாங்க. கூட்டணி ஆட்சி அமித்ஷா சொல்கிறாரு, இது என்னங்க இவர் பாட்டுக்கு அமைதியாக இருக்காரு அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் அந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னால அதிமுகவுக்கு உண்டான அந்த சிறுபான்மை வாக்குகளையும் அதிமுகவானது இழக்க நேரிடும். இதனால் இந்த தேர்தலில் திமுக ஈஸியாக நூற்றி எழுபதுக்கு மேலே சீட்டுகளை ஜெயிக்குங்கிறது யதார்த்தமான உண்மை. ஆனால் இந்த உண்மை யதார்த்தம்ங்கிறப்போ இதையை மறைச்சிட்டு நியூஸ் மீடியாவை கையில் வச்சுக்கிட்டு ஒன்றிய அரசானது யார் ஜெயிப்பாங்க யார் ஜெயிக்க மாட்டாங்க, திமுக வீக்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை கட்டமைக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. அந்த பிரச்சாரமெல்லாம் கண்டிப்பாக எடுபடாது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிக்கலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.